பிரியமானவர்களே, ஆண்டவருடைய நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். சில நேரங்களிலே இந்த ஆவிக்குரிய வரங்களாகிய அந்நிய பாஷை வரங்களை குறித்து ஏகப்பட்ட குழப்பங்களும் புரிந்து கொள்ளாத தன்மைகளும் அரைகுறையாய் புரிந்து கொண்டவர்கள் தவறு செய்வதினாலும் மிகவும் சர்ச்சையான வரங்களிலே ஒன்று அந்நிய பாஷை வரங்கள். ஆகவே தான் பவுல் அப்போஸ்தலன் இது அந்த நாட்களிலே இருந்திருக்கும் போல, முதல் நூற்றாண்டு திருச்சபையிலே இந்த பிரச்சனை இருந்திருக்கிறது. ஆகவே பவுல் அப்போஸ்தலன் ஒன்று கொரிந்தியர் பதினான்காம் அதிகாரம் முழுவதையும் இந்த பாஷைகளை குறித்தே பேசுகிறார். அந்நிய பாஷை வரங்களை குறித்து பேசி அதை எப்படி பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தக்கூடாது, நாற்பது வசனம் இருக்குது இந்த அதிகாரத்தில். தெளிவாய் நாமும் என்ன செய்யலாம், அந்த காலை தியானத்தில் கொஞ்சம் கொஞ்சமாய் நம்ம அதை தியானிப்போம். ஏனென்றால் நாம் அதை சரியாய் விளங்கி கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அறிவில்லாமல் விமர்சனம் பண்ணுகிற த தம்பிமார்களைப் போல ஆவியானவருக்கு விரோதமாய் நாம் பேசி பிரச்சனையிலே மாட்டிக்கொள்ளக்கூடாது. ஒன்று கொரிந்தியர் பதினாலாவது அதிகாரத்தில் முதல் வசனம் சொல்லுகிறது, அன்பை நாடுங்கள், ஞான வரங்களையும் விரும்புங்கள், விசேஷமாய் தீர்க்க தரிசன வரத்தை விரும்புங்கள். முதல்ல அன்பை நாடணும். இவ்வளவு வரங்களை நமக்கு அவர் தருவதற்கு எல்லாம் ஆழ்ந்த நோக்கம் நாம் அன்புள்ளவர்களாய் வாழ வேண்டும் என்றுதான். இந்த வரங்களுடைய இயக்கமும் நமக்கு அன்பை தரும். அன்பு இருந்தால்தான், இந்த வரங்கள் கிரியை செய்தால்தான், அன்போடு கிரியை செய்தால்தான் அதில் நமக்கு பிரயோஜனம், நமக்கு பிரயோஜனம். இப்போ ஒரு சிறுமி நாகமான் வீட்டில் வேலை செய்கிறாங்க. இந்த சிறுமி இஸ்ரவேல் தேசத்திலிருந்து சிறைபிடித்து கொண்டு வரப்பட்ட ஒரு பெண், அடிமை பெண்ணாய், நாகமானுடைய மனைவிக்கு அடிமை பெண்ணாய் அவள் இருந்து வேலை செய்கிறாள். சிறுமி. பொதுவாகவே அடிமைப்படுத்தப்பட்ட இந்த மக்களுக்கு அந்த தேசத்தார் மேலே ஒரு பெரிய கோபம் இருக்கும். இயல்பாகவே இந்தியாவை வெள்ளையர்கள் ஆட்சி செய்த பொழுது இந்தியர்கள் அத்தனை பேருக்குமே வெள்ளையர்களை கண்டாலே ஆகாது, பிடிக்காது. அது இயல்பு தானே. இந்த சிறுமி தன்னுடைய எஜமான், தன்னுடைய எஜமானி ரெண்டு பேருக்கும் அடிமையாக வேலை செய்துட்ருக்கிறார்.
சொந்த நாட்டை விட்டுவிட்டு அந்நிய தேசத்தில் வந்திருக்கிற பாதுகாப்பு கிடையாது, சம்பளம் கிடையாது. இப்படி சூழ்நிலையில் அப்படி எஜமானுக்கு குஷ்டரோகம்னு தெரிய வருது. வெளியில் பெரிய தளபதி, வீட்டுக்குள்ளே பயங்கர பிரச்சனை, வேதனையோடு இருக்கிற ஒரு வாழ்க்கை. நம்மளாக இருந்தால் வேணும், அவனுக்கு நல்லா வேணும், சாகட்டும், குஷ்டரோகம் வந்து சாகட்டும், எங்கள் நாட்டை அடிமைப்படுத்தினீ இல்லை. ஆனால் அந்த சிறுமி அப்படி பண்ணலை. தன்னுடைய எஜமானிடத்தில் சொல்லுகிறாள், எஜமான் எங்கள் தேசத்துக்கு போனார்னா அங்கே ஒரு தீர்க்கதரிசி இருக்கார், சோமாக்கிடுவார் அப்படின்னு. அதற்கு பெயர் தான் அன்பு. இந்த வரங்கள் கிரியை செய்வதற்கு முன்பாக அவர் சொல்கிறாரு, அன்பை நாடுங்கள், அப்புறம் ஞான வரங்களையும் விரும்புங்கள், விசேஷமாய் தீர்க்க தரிசன வரத்தை விரும்புங்கள். முதலாவது நாம் இந்த வரங்களை விரும்பணும். இந்த வரங்களை விரும்பி நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது அந்த வரங்களை குறித்த புரிந்து கொள்ளுதல் நமக்கு இருக்கணும். ஆண்டவருடைய சமூகத்தில் இந்த காலை வேளையிலே, ஆண்டவரே, நாகமானுடைய அடிமை பெண்ணை போல அன்பு நிறைந்தவனாய் என்னை மாற்றும் என்று சொல்லி, நமக்குள் இருக்கிற பகை உணர்ச்சிகள், நமக்குள் இருக்கிற தேவையில்லாத காரியங்களை எல்லாம் வெளியே போட்டுட்டு அன்புக்காக காத்து நிற்போம். அன்பு நிறைந்த எங்கள் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அன்பே உருவான நீர் ஆண்டவரே, எங்களை அன்பினால் நிறைத்தருளும். நாங்கள் ஞான வரங்களை விரும்புகிறோம், விசேஷமாய் தீர்க்க தரிசன வரத்தையும் விரும்புகிறோம். வரங்களினால் எங்களை அலங்கரித்து இந்த நாட்களிலே உம்மோடு நெருங்கி ஜீவிக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.